ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
நம் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வு, அவமானம், புகழ், வெற்றி, தோல்வி என பல நல்லது கெட்ட விஷயங்கள் வந்திருக்கும். இவற்றில் பல விஷயங்கள் கடந்து போயிருக்கும். இதில் சில நம் மனதை காயப்படுத்தி இருக்கும். அதிலும் சில நம் வாழ்வின் தொடர்ச்சியாக சஞ்சலப்படுத்திக் கொண்டே இருக்கும். மனம் சஞ்சலம் படுத்தக்கூடிய விஷயங்களில் இருந்து விடுபடவும், வாழ்க்கையில் நம்பிக்கையுடன் முன்னேற அல்லது நம் மனதை பலப்படுத்த கீழே கொடுக்கப்பட்டுள்ள விஷயங்களை நாம் நினைத்து கொள்வது நல்லது. நம் வறுமை குறித்தும் நம் மரணத்தை குறித்தும் மரண நேரத்தில் சஞ்சலப்பட தேவையில்லை. ஏனெனில் இந்த உலகம் யார் இறந்து போனாலும் அந்த உடம்பிற்கு எந்த முக்கியத்துவமும் கொடுக்கப் போவதில்லை. உற்றார் உறவினர் உனக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வார். அவர்கள் உன் ஆடைகளை களைந்து குளிப்பாட்டி புதிய ஆடைகள் அணிவிப்பார்கள். உன் உடலை உன் வீட்டில் இருந்து வெளியேற்றுவர். சுடுகாடு என்னும் புது இடத்திற்கு எடுத்து செல்வார்கள். அதோடு உன்னுடன் வருபவர்கள் உன் உடலை புதைக்க அல்லது எரிக்க குறியாக இருப்பார்கள். நீ பயன்படுத்திய ஆடை, பொருட்கள், செருப்பு உள்ளிட்டவற்றை வீட்டை விட்டு வெளியில் வீசுவார்கள் என்பதை நினைவில் வைத்துக்கொள். அது மட்டுமல்லாமல் உன் பிரிவால் இந்த உலகம் கவலைப்படப் போவதில்லை. உன் மறைவால் உலக பொருளாதாரம் தடைபடப் போவதில்லை. நீ ஏதேனும் உத்தியோகத்தில் இருந்தால் அதை வேறு ஒருவர் நிரப்புவார். அதுவும் மிக மகிழ்ச்சியாக. உன் சொத்து உன் வாரிசுக்கு போய்விடும். நீ எவ்வளவு சொத்து சுகத்தை சம்பாதித்து வைத்தாலும் அது உன்னுடன் வரப்போவதில்லை. நீ மறைந்ததும் முதலில் மறையப் போவது உன் பெயர்தான். நீ வாங்கிய பட்டம், புகழ், பெயர் எல்லாம் மறைந்துவிடும். உன் மனைவி, மக்கள் சில நாட்கள் கவலைப்படுவர். அடுத்தடுத்து குடும்பத்தினர் மட்டுமல்லாமல் உன் நண்பர்களும் சில நாட்களில் உன்னை மறந்து விடுவார்கள். பிறக்கும்போது என்ன செய்ய வேண்டும்? இந்த உலகில் இறைவன் கொடுத்த உடம்பை வாங்கி வந்த நாம் இருக்கும் வரை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வோம். அடுத்தவருக்கு தான தர்மங்கள் செய்வோம். தினமும் கடவுளை தியானிப்பதும், கோவிலுக்கு செல்வதும், வேதங்கள் பாராயணம் செய்வதும், தியானம் செய்வதென இருக்க வேண்டும். ஆத்மா வேறு, உடல் வேறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இறந்த பின்னர் கடவுளை அடைவதற்கான வழியை நாம் தேட வேண்டும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.